இருப்பதில் மூர்க்கத்தனமாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். நீங்கள் திருக்குரானில் இறைவன் கூறக்கூடிய வரலாறுகளை படித்தீர்கள் என்று சொன்னால் அந்த நபிமார்களை, அவர்களை பின்பற்றி அந்த முஸ்லிம்களை எதிர்த்தவர்கள் எல்லாம் யார் என்று சொன்னால் முதலாவதாக அங்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் அதிகார வர்க்கத்தினருமாக தான் இருந்திருக்கின்றார்கள். இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு அதிகார வர்க்கத்தில் பணி செய்யக்கூடிய மக்களுக்கு தாம் ஏன் Islam த்தையும் முஸ்லிம்களையும் எதிர்க்கிறோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தெரியாத அளவிற்கு அவர்களும் நம்ம எல்லா நிலையிலும் எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த அதிகார வர்க்கத்தின் மூர்க்கத்தனம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஏன் இவர்கள் நம்மை எதிர்க்க வேண்டும்? நான் முன்னரே குறிப்பிட்டது போன்று அவர்களின் அடிப்படையை Islam தகர்க்கின்றது. அவர்கள் இங்கே பவனி வருகிறார்கள் அல்லவா, தாங்கள் அரசு வேலையில் இருக்கின்றோம், அரசியலில் இறக்கிக் கொண்டிருக்கின்றோம், அதிகார வர்க்கத்தினராக இருந்து கொண்டிருக்கிறோம் என்று இந்த உலகத்தில் அவர்கள் பவனி வந்து கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா, இவற்றிற்கெல்லாம் Islam சம்மட்டி அடி அடிக்கின்றது. இறைவனை ஏற்றுக்கொண்ட அனைவரும் ஒரே நிலையில் தான் இருக்க வேண்டும். இதில் அதிகார பொறுப்பிற்கு வரக்கூடியவன் என்பவன் இறைவனின் அச்சத்துக்குரியவனாக, இறை வரம்புக்குரியவனாக தான் இருக்க வேண்டும் என்ற அந்த Islam சொல்லக்கூடிய அந்த கொள்கை எங்கே தங்களை பாதித்து விடுமோ என்ற அந்த அச்சத்தின் காரணமாக தொடர்ச்சியாக அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நம்மை எதிர்ப்பதே அவர்களுக்கு சதா வேலையாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். முழு அதிகார வர்க்கமும் நம்மை எதிர்த்தாலும் அதில் நம் கண் முன்னால் வருவது எது என்று சொன்னால் போலீஸ் துறை, நீதித்துறை, உளவுத்துறை, இது போன்றவர்களை அவர்கள் எவ்வாறு தயார் செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இயல்பாகவே காவல்துறையை சார்ந்தவர்கள், உளவுத்துறையை சார்ந்தவர்கள், ஒரு நாட்டின் மிக முக்கிய அங்கம் உளவுத்துறை. நாட்டில் நடக்க இருக்கின்ற, நடக்கப் போகின்ற, நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலைகளை அதிகார வர்க்கத்தினருடன் நீதியுடனும் நேர்மையுடனும் பகிர்ந்து அதற்கு சரியான வழிகாட்டுதலை ஏற்படுத்துவதற்காக சொல்லப்பட்ட அந்த அரசமைப்பு சட்டத்தில் உள்ள ஒரு கூட்டத்தினர் இயல்பாகவே ஒரு இஸ்லாமிய எதிர்ப்பு சிந்தனையிலும் முஸ்லீம் எதிர்ப்பு பார்வையிலுமே அவர்கள் வலம் வருவதை பார்க்கின்றோம். நாட்டில் எத்தனையோ பிரச்சனை இருக்கின்றது, ஜாதி பிரச்சனை இருக்கின்றது, மதுவால் பிரச்சனை இருக்கின்றது. தமிழகத்தில் ஒரு வருடத்திற்கு எத்தனை கொலை என்று திருவாளர் கருணாநிதியிடம் கேட்டீர்கள் என்று சொன்னால் 4000 கொலைகளுக்கு மேல் நடப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். இங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, பிரச்சனை என்று மக்களுடைய நிர்வாக சீர்கேடு என்பது தலைக்கு மேல் வேலை இருந்து கொண்டிருக்கின்றது. அரசு துறையில் உள்ளவர்களுக்கு அவர்கள் வேலை என்று எடுத்தால் தூங்குவதற்கு நேரம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மனித குலத்திற்கு அவர்கள் ஆற்ற வேண்டிய பணிகளுக்கான சூழல் இருந்தாலும் கூட பெண்கள் புறம் பேசுவது போன்று, வாய் புளித்ததா மாங்காய் புளித்ததா என்பது போன்று எல்லா அதிகார அமைப்பை சார்ந்தவர்களும் Islam குறித்து, முஸ்லிம்கள் குறித்து, இஸ்லாமிய இளைஞர்கள் குறித்து அவருடைய நோக்கம், சிந்தனை எல்லாம் எப்படி இருக்குன்னு சொன்னா, இந்த பாய் என்ன செய்யறான், இவன் எங்க போறான், இவன் எதுக்காக செய்யறான், இவன் ஏன் தூங்குறான், இவன் ஏன் தொழுகிறான் அப்படின்னு எல்லா நிலையிலுமே ஒரு முஸ்லீமை பற்றியே சிந்திக்கக்கூடியவர்களாக அதிகார வர்க்கத்தினர் இன்று மாற்றப்பட்டிருக்கின்றார்கள். இதனால் என்ன செய்ய முடியல, மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை பற்றி அவர்களால் எந்த கவனத்தையும் செலுத்த முடியல. இங்கு நாம் முஸ்லீம்கள் சொல்ல வேண்டாம், முஸ்லீம் அல்லாத மக்களிடம் நீங்கள் சென்று கேட்டு பாருங்கள், இங்கு ஆளக்கூடிய ஆட்சி முறையினால் நீங்கள் திருப்தியுற்று இருக்கின்றீர்களா? அடுக்கடுக்காக வெங்காயம் இருக்கும் பெண் முதல் கடை வைத்திருக்கக்கூடிய சகோதரர் வரை அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்புகின்றார். எந்த சூழலிலுமே இந்திய அரசாங்க அமைப்பு முறை, அதிகார வர்க்க முறை நிலைகுலைந்து நிற்கின்றது. தங்களுடைய கடமைகளை சரிவரை செய்யாமல் சுற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஓப்பி அடிப்பது என்பார்களே, அது போன்று அவருடைய கவனமெல்லாம் எது என்று சொன்னால் முஸ்லீம் Islam. ஏனென்று சொன்னால் இவர்கள் இந்தியாவை தகர்த்து விடுவார்கள், இவர்களை பாருங்கள் என்று ஒரு எதிர்மறை சிந்தனை இவர்களுக்கு புதைக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக தொடர்ந்து முஸ்லீம்களையும் இஸ்லாமியர்களையும் இவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், கண்காணிக்கிறோம் என்ற பெயரில், உளவு என்ற பெயரில் ஒரு எதிர்மறை மனநிலைமைக்கு அவர்களை ஆளாக்குகின்றார்கள். ஒரு 8 வயது சிறுவன் மதரசாவிற்கு தன் கிதாபோடு குரானோடு செல்கின்றான். வட இந்தியாவைச் சேர்ந்த போலீஸ்காரர் என்ன செய்யறாரு, பிரிச்சு அந்த சின்ன பையனை அப்படியே பயங்கரவாதி மாதிரி பார்க்கிறாரு. பக்கத்தில் அதே மாதிரி இன்னொரு போட்டோ இருக்குது. காவி உடை தரித்த ஒரு சாமியார் ஒரு வீச்சு அருவாளை, பெரிய ஒரு வாளை ஏந்தி கொண்டு இப்படி நிற்கின்றார். ஒரு எஸ்ஐ யூனிஃபார்மோடு அவரிடம் பயபக்தியோடு கும்பிட்டு கொண்டு நிற்கின்றார். இதுதான் சிந்தனை. அதிகார வர்க்கத்தில் எப்படிப்பட்ட சிந்தனை இவர்கள் விதைத்திருக்கின்றார்கள் பார்த்தீர்களா? முஸ்லிம் மக்களில் உள்ள 8 வயது சிறுவன் மதரசாவிற்கு செல்லக்கூடியவன் பயங்கரவாதி. ஆனால் மக்கள் சமூகத்தில் வாளுடன் காவியுடன் நிற்கக்கூடிய ஒருவன் இந்த நாட்டின் தேசபக்தன். இதுதான் இவர்களுக்கு விதைக்கப்பட்டிருக்கக்கூடிய சிந்தனை. தொடர்ச்சியாக இந்த சிந்தனையில் விதைக்கப்பட்டதால் இவர்களும் தங்கள் அசல் வேலையை மறந்தவர்களாக, நான் உளவுத்துறையும் போலீஸ் துறையும் மட்டும் சொன்னாலும் கூட ஒட்டுமொத்த நிர்வாகத்துறையும் இப்படித்தான் இருக்கின்றது. அதிகார வர்க்கம் முழுவதும் முழுமையாக Islam த்தையும் முஸ்லிம்களையும் எதிர்ப்பது மட்டும்தான் இந்தியாவில் தங்களுடைய வேலை என்பதால் ஒட்டுமொத்த இந்தியாவின் அடிப்படையும் ஆடிக்கொண்டிருக்கின்றது. இன்னொன்று, அவர்களுக்கு ஒரு பலன் கிடைக்கின்றது. முஸ்லிம்களையும் Islam த்தையும் எதிர்ப்பதால் ஒரு கொலை குற்றவாளியையோ ஒரு திருடனையோ பிடித்தால் அவர்களுக்கு மெடல் கிடைப்பதில்லை, அவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதில்லை, அவர்களுக்கு பண முடிப்பு கிடைப்பதில்லை. ஆனால் முஸ்லிம் பயங்கரவாதி என்று இவர்களால் சொல்லப்படுகின்ற, முஸ்லிம் தீவிரவாதி என்று இவர்களால் சொல்லப்படுகின்ற ஒருவரை பிடித்தால் இவர்களுக்கு பாராட்டு விழா, மெடல் குத்திக் கொள்ளுதல், பதவி உயர்வு என்று குறுக்கு வழியில் இவர்கள் முன்னேறுவதற்கான ஒரு வாய்ப்பாக இது இருப்பதினால் இவர்கள் அனைவருமே இந்த உலக லாபத்திற்கு ஆசைப்பட்டு அவன் மண்ணா போனாலும் பரவாயில்லை, நாசமாக போனாலும் பரவாயில்லை, ஒருவேளை இந்த முஸ்லிம்கள் இது போன்ற சதி வழியில் இல்லாமல் இருந்தால் நம்முடைய உயர்வுக்கு ஆபத்து என்பது போல் சில இளைஞர்களை, சில மாணவர்களை பிடித்து ஏதாவது பேசி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இது போன்ற சதி வலைகளை தொடர்ச்சியாக செய்கிறாங்க. இதுக்கு ஆதாரமாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, சமீபத்தில் சென்ற ஆண்டுகளில் மதுரையில் தொடர்ச்சியாக சில வெடிகுண்டு சம்பவங்கள் நடந்தது.
வெங்காய கடையில் வெடிகுண்டு, அனுமான் கோயிலில் வெடிகுண்டு, சைக்கிள் வெடிகுண்டு என்று வெடிக்கும் யாருக்கும் காயம் ஏற்படாது. தொடர்ச்சியாக பல இளைஞர்களை கொண்டு போய் என்ன செஞ்சாங்க, விசாரணை என்ற பெயரில் நிர்வாணமாக நிறுத்தி வைப்பது, அவனுடைய ஒட்டுமொத்த ஜாதகத்தையும் கேட்பது, ஏதாவது செஞ்சா என்று சொல்லணும்னு இன்ஃபார்மரா மாத்துறது, இந்த வேலைகளை வழக்கம் போல அதிகார வர்க்கம் செய்யக்கூடிய வேலைகளை செய்து கொண்டிருந்தாங்க. ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு தொடரப்பட்டது. இதன் உண்மை நிலையை கண்டறிய வேண்டும். குண்டு வெடிப்புகள் நடைபெறுகின்றன, சதிகாரர்கள் பிடிபட மாட்டேங்கிறார்கள், இதற்கு யார் காரணம் என்ற அந்த விசாரணையில் மதுரையின் எஸ்பியாக இருந்து மாற்றப்பட்ட பாலகிருஷ்ணன் என்ற அந்த எஸ்பி ஒரு அறிக்கை தாக்கல் செய்தார். படு பயங்கரமானது. இதே இது வேற யாராவது வேற துறையில இருந்துச்சுன்னு சொன்னா இந்த சம்பவம் ஒரு நிலைகுலையக்கூடிய சம்பவம். அவர் சொல்கின்றார், எங்களுடைய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏசியும் ஒரு சப் இன்ஸ்பெக்டரும் ஒரு ஏட்டுவும் இணைந்து தாங்கள் முன்னேறுவதற்காக சில முஸ்லீம்களை இன்ஃபார்மர்களை உருவாக்கி கொண்டு அங்கங்கு இந்த வெடிகுண்டு சம்பவங்களை நடத்தினார்கள். அதற்காக நாங்கள் இலாக்கா பூர்வ விசாரணையை உத்தரவிட்டுள்ளோம். இது மட்டும்தான் பதில். பார்த்தீர்களா? இவர்கள் மெடல் குத்தி கொள்வதற்கு, தங்களுடைய ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டர் ஆபீசர் என்று பெயர் எடுப்பதற்கு, மக்களின் பாதுகாவலர்கள் என்று இவர்கள் தங்களை தாங்களே பறைசாற்றிக் கொண்டு உயர் அதிகாரிகளிடம் தங்களை பெரியாளாக காட்டிக் கொள்வதற்கு இவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பு என்னவென்று சொன்னால், இது போன்ற இன்ஃபார்மர் இளைஞர்கள், இது போன்ற அவ்வப்போது நடக்கக்கூடிய சிறு சிறு சம்பவங்கள். ஆக தொடர்ச்சியாக இது போன்ற சதிவலைகள் நடக்கும் பொழுது இதனுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கு? சில முஸ்லிம் இளைஞர்கள் இதனால் உந்தப்பட்டு ஒருவேளை இது இருக்குமா என்று அவர்கள் வாய்களால் பேசக்கூடிய பேச்சுகளை வைத்துக் கொண்டு இவர்கள் சொல்வதை வாந்தி எடுப்பதற்கென்றே இருக்கக்கூடிய பத்திரிகைகளில் இவர்களுக்காக வரிந்து கொட்டு பேசக்கூடிய தேச தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த சங் பரிவார் கூட்டங்களுக்கு இந்த செய்திகளை பரப்பி தங்களை நிலைப்படுத்திக் கொண்டே இருக்கின்றார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய சதிவலைகளில் மிகப்பெரிய சதிவலை எது என்று சொன்னால் அதிகார வர்க்கத்தின் சதிவலை. இந்த சதிவலையில ஏன் செய்யணும்னு சொல்லி நிறைய உளவு அமைப்புக்கே தெரியாது. அவருடைய நோக்கமெல்லாம் என்னுடைய உயர் அதிகாரி சொல்றார். இதே பொறுப்பு, இதே கடமை உணர்வு இந்த நாட்டில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் இருக்க வேண்டும் அல்லவா? தமிழகத்தில் சென்ற ஆண்டு 4000க்கும் அதிகமான கொலைகள் நடந்திருக்கின்றது, ஆயிரக்கணக்கான வழிப்பறி சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றது, மதுவாலும் இன்னும் பிற தீமைகளாலும் மக்கள் வெவ்வேறு பிரச்சனைகளால் தகித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதை பற்றி எல்லாம் இவர்களுக்கு எந்த விதமான அக்கறையும் இல்லை. முஸ்லிம் தீவிரவாதி, இஸ்லாமிய பயங்கரவாதம், இது என்னமோ நாட்டில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருப்பது போன்று ஒரு மாயை செய்து கொண்டே இருக்கின்றார்கள். திருக்குரான் கூறுகின்றது, இதே போன்ற சூழ்நிலை எல்லா காலகட்டத்திலுமே இருந்து கொண்டிருக்கின்றது. இங்கு நாம் பெற வேண்டிய படிப்பினை என்று சொன்னால், இந்த அதிகார வர்க்கம் என்பது எல்லா காலகட்டத்திலும் தன்னுடைய ஆம்ஸை வைத்து, தன்னுடைய ஆயுதத்தை வைத்து, தன் அதிகாரத்தை வைத்து இந்த நீதியை ஏற்றுக்கொண்டவர்கள் மீது, சத்திய மார்க்கத்தில் இருப்பவர்கள் மீது தொடர் தாக்குதல்கள் நடத்தி கொண்டே இருக்கும். இதில் அவங்களுக்கு கிடைக்கிற லாபம் என்ன?
அந்த நீதி கொள்கையிலிருந்து, சத்திய Islam த்திலிருந்து ஈமானை விட்டு பிறழ வேண்டும். ஒரு சராசரி உலக மனிதன் எப்படி ஆடு மாடுகளையும் பன்றி நாய்களையும் சிலைகளையும் கல்லையும் மண்ணையும் வணங்கிக் கொண்டு கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று திருவிழா பூஜை புனஸ்காரம் என்று சதா சர்வமும் அலைந்து கொண்டிருக்கின்றானோ அது போன்று நீங்கள் ஆகணும். சிந்தனை, கொள்கை, கோட்பாடு என்று வந்தால் அவருடைய அதிகார வர்க்கத்திற்கான ஆபத்தாக அவர்கள் எண்ணுகின்றார்கள். இதற்காக நிறைய பிரச்சனை கிரியேட் பண்றாங்க, அவங்களே கிரியேட் பண்றாங்க. இந்தியா முழுவதும் நடந்த குண்டுவெடிப்புகளின் ஆய்வு அறிக்கைகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. எல்லா குண்டுவெடிப்புகளிலும் மக்கா மஸ்ஜிதாக இருக்கட்டும், மாலேகான் குண்டுவெடிப்பாக இருக்கட்டும், சமஜூதா எக்ஸ்பிரஸ் குண்டுவெடிப்பாக இருக்கட்டும், எல்லா குண்டுவெடிப்புகளையும் செய்தது உளவுத்துறையும் சங் பரிவாரம் அமைப்புகளும் தான் என்பதை பட்டவர்த்தனமாக செய்திகள் வெளிவந்த பிறகும் கூட இன்னும் வாய் புளித்தது மாங்காய் புளித்தது என்பது போன்று முஸ்லிம் தீவிரவாதம், இஸ்லாமிய பயங்கரவாதம் தொடர்ந்து இவர்கள் சொல்லக்கூடியதை வாந்தி எடுப்பதற்கென்று அந்த கார்ப்பரேட் மீடியாக்கள் இவர்களுக்கு ஒத்தாசையாக இருக்கக்கூடிய காரணத்தினால் மக்களை நம்ப வைத்துக் கொண்டே இருக்கின்றார்கள். இதை கண்டு ஒரு ஈமான் உள்ள முஸ்லிம் கதிகலங்கவே கூடாது. அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கட்டும், எல்லா இறை தூதர்களுக்கு எதிராகவும் அந்த மனித சமூகத்தில் ஆதிக்கம் செய்து கொண்டிருந்த அந்த அதிகார வர்க்கம் தொடர்ந்து இது போன்ற அவதூறுகளை, தொடர்ந்து அநியாயங்களை, அக்கிரமங்களை, கொலைகளை, கைதுகளை செய்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் அவருடைய ஈமான் ஜாதத் அதிகரித்துக் கொண்டேதான் இருந்ததே தவிர அதை கொஞ்சம் கூட அவர்கள் பெறலவில்லை. இங்க நடந்த விஷயம் என்னன்னு சொன்னா, இது போன்ற சம்பவங்களை கேள்விப்பட்ட பிறகு போலீசாரும் உளவுத்துறையாரும் நடத்தக்கூடிய நாடகத்தை பார்த்தவுடன், அவர்கள் நம்மிடம் அணுகக்கூடிய முறைகளை பார்த்தவுடன் இயல்பாக நம்மிடத்திலே ஒரு சந்தேகம் வந்துவிட்டது. ஒரு சாதாரண பூனையை கட்டி வைத்துக் கொண்டு அதற்கு உணவளிக்க விட்டால் அவள் நரகம் செல்வாள் என்று சொன்ன மார்க்கத்தில் எந்த மனிதர்களை கொல்வதற்கு யாருக்கு உரிமை இருக்கின்றது? எந்த முஸ்லிம் எந்த முஸ்லிம் மனிதனை கொல்லுவான்? அப்படிப்பட்ட ஒரு உயர்வான மார்க்கத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நம்மை ஒரு பயங்கரவாதிகளாக, தீவிரவாதிகளாக இந்த அதிகார வர்க்கம் தொடர்ந்து சதி வலைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. ஏன் என்று சொன்னால், பிற மக்கள் நம் மீது அநீதம் செய்யப்படும் பொழுது, நம் மீது அக்கிரமம் செய்யும் பொழுது, நாம் கைது செய்யப்படும் பொழுது இவன் அநியாயக்காரன் தான், அதனாலதான் இது நடந்துச்சுன்னு சொல்லி கண்டும் காணாமல் நம்மை விட்டு ஒதுங்கி இருக்கணும். இதற்காகத்தான் இவர்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கின்றார்கள். ஆனாலும் கூட இவர்களுடைய செயல்களில் இவர்களுக்கு ஏதாவது நிம்மதி இருக்கான்னு பாருங்க. இந்த போலீஸ் அதிகாரிகளும் சரி, உளவுத்துறை சார்ந்தவர்களும் சரி, அதிகார வர்க்கத்தினரும் சரி, தொடர்ச்சியாக ஒரு வேலையை செய்து கொண்டிருக்காங்க. அவருக்கு ஏதாவது ஒரு நிம்மதியா இருக்காங்களா? ஒவ்வொரு நாளைக்கு அவர்களுக்கு ஒவ்வொரு அஜெண்டா தேவைப்படுது. இன்னைக்கு இந்த விஷயம், நாளைக்கு அந்த விஷயம்னு உண்மையில் நிம்மதி இல்லாதவர்களாக, நிம்மதியை தொலைத்தவர்களாக, எல்லா விதமான சௌகரியங்களையும் தொலைத்தவர்களாக, ஒரு மனநலம் பிடித்தவனை போல்தான் ஒவ்வொரு உளவுத்துறையைச் சேர்ந்த, காவல்துறையை சார்ந்த, அதிகார வர்க்கத்தை சார்ந்த ஒவ்வொருவரும் அப்படித்தான் இருக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்? உலக லாபம், தங்களை உயர்த்தி கொள்வது. நடந்துச்சா? வாங்கிட்டு போறாங்க. இவருடைய பிள்ளைகளை எல்லாம் பார்த்தீங்கன்னா தருதலைகளா இருக்காங்க. அதிகார வர்க்கத்தின் பிள்ளைகளை நீங்கள் பாருங்கள், தருதலைகளாக இருக்கின்றார்கள். நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா சமூக குற்றங்களுக்கும், அது பாலியல் குற்றச்சாட்டாக இருந்தாலும் சரி, மது போத ஆட்டங்களாக இருந்தாலும் சரி, கள்ளக்கடத்தல் சம்பவங்களாக இருந்தாலும் சரி, இன்னும் காம களியாட்டங்களாக இருந்தாலும் சரி, எல்லா விதமான அநீதமான செயல்களை செய்பவர்கள் இந்த அதிகார வர்க்கத்தின் பிள்ளைகளாக வாரிசுகளாக இருக்கின்றார்கள். நீங்கள் சம்பாதித்தது உங்களுடைய வினை உங்கள் வீட்டிலே தெரிகின்றது. நீங்கள் எதை சாதிக்கப் போகின்றீர்கள்? ஒரு நல்ல சூழ்நிலையை உங்கள் இல்லத்திலே உங்களால் நடத்த முடியவில்லையே. ஒரு உயர்ந்த கொள்கைக்கு சொந்தக்காரர்களை தொடர்ச்சியாக இவ்வாறு அவதூறு கூறுகின்றோமே, நீதிநிலை தவறுகின்றோமே என்ற அச்சம் என்றாவது உனக்கு இருக்கின்றதா? இந்த பொதுக்கூட்டத்தை வீடியோ எடுப்பதற்கு இத்தனை ஆபீசர், உங்களை கண்காணிப்பதற்கு படைத்த இறைவன் இருக்கின்றான் என்பதை நீங்கள் என்றாவது நினைத்ததுண்டா? அவன் வெறுமனே உங்களை விட்டு விடுவான் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்களா? இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு விசாரணை கமிஷனை வைத்து நீதிபதிகளை சரி செய்து அந்த வழக்கில் இருந்து விடுவிப்பது போன்று நீங்கள் இறைவனின் நீதிமன்றத்தில் இருந்து தப்பித்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்களா? ஒரு காலம் நடக்காது. நிச்சயமாக இருக்கக்கூடிய அனைவரும் மரணித்தே தீர்வோம். அது போலீஸ் துறையாக இருந்தாலும் சரி, உளவுத்துறையாக இருந்தாலும் சரி, அதிகார வர்க்கத்தின் உயர் பதவியில் இருந்தவனாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக மரணத்தை சந்திக்கக்கூடியவர்கள். அங்க எந்த விதமான கோர்ட்டும் இருக்காது, உங்களுடைய உளவு அமைப்பு எதுவும் செல்லாது. படைத்த இறைவன் மட்டுமே அங்கு நீதிபதியாக இருப்பான். உங்கள் செயல்களுக்கான காரணங்கள் அங்கு விளக்கப்படும். நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். எல்லா காலகட்டத்திலும் இது போன்ற அநியாயங்களை, அக்கிரமங்களை இந்த அதிகார வர்க்கத்தினர் தொடர்ச்சியாக செய்து கொண்டுதான் இருந்திருக்கின்றார்கள். ஆகவே முஸ்லிம் உம்மத்திற்கு நான் சொல்லிக் கொள்கின்றேன், நீங்கள் கவலைப்படாதீர்கள், நீங்கள் துக்கப்படாதீர்கள். நீங்கள் மூமின்களாக இருந்தால் நீங்கள் தான் மேலோங்குவீர்கள் என்று அல்லாஹ் சொன்ன அந்த வசனத்துக்கு ஏற்றவாறு உங்களுக்கு மீது சுமத்தப்படும் குற்றச்சாட்டுகள், பொய்கள், கைதுகள் இவையெல்லாம் நீங்கள் அநீதம் செய்தவராக இருந்திருக்க கூடாது. மற்றபடி உங்களுடைய நீதி மார்க்கத்திற்காக, Islam த்தில் நீங்கள் இருப்பதற்காக உங்கள் மீது இந்த குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டால் நீங்கள் இதை நமக்கு தரக்கூடிய மெடலாக நீங்க ஏற்றுக்கோங்க. அல்லாஹ்விடம் நம் இறை தூதர்களும் அவர்களை பின்பற்றியவர்களும் செய்தார்கள். இரண்டாவதாக நம்மை எதிர்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி எது என்று சொன்னால், Islam த்திற்கு எதிரான சதிகளை உருவாக்கக்கூடியவர்கள் கார்ப்பரேட் முதலாளிகள் கம் மீடியா. இவர்களும் எல்லா காலகட்டத்திலுமே இருந்திருக்கின்றார்கள். நபி மூசா நபியுடைய காலத்தில் மூசா நபியுடைய வம்சத்தைச் சேர்ந்த காரூன் ஒரு பெரிய கார்ப்பரேட் அதிபர். அவனுடைய சொத்துக்களை பற்றி திருக்குர்ஆன் குறிப்பிடுகின்றது. அந்த சொத்துடைய சாவி கொத்துகள் மட்டும் 70 ஒட்டகங்கள் சுமந்து வந்ததாக குறிப்பிடுகின்றது. அத்தனை பெரிய சொத்துக்காரன். ஆனாலும் தன் சமூகத்துக்கு எதிராக ஃபிரௌனிடம் அவன் கூட்டு வைத்திருந்தான். காரணம் இந்த உலக லாபம். இன்று இருக்கின்றார்கள் அல்லவா, ஏன் அந்த கார்பரேட்டுகள் நம்மளை எதிர்க்கின்றார்கள்?
ஏன் அந்த மீடியாவை வைத்துக் கொண்டு, அவர்கள் மீடியாவை வைத்துக் கொண்டு நமக்கு எதிராக அவர்கள் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள்? Islam வைக்கக்கூடிய பொருள்வாதம், Islam எப்படி சம்பாதிக்க வேண்டும், எப்படி செலவு செய்ய வேண்டும் என்று வரையை நிறைவேற்றி வைத்திருக்கின்றது. அவன் அதிபனாக இருந்தாலும் சரியே, சாமானியனாக இருந்தாலும் சரி, எவ்வாறு சம்பாதிக்க வேண்டும், எவ்வாறு செலவு செய்ய வேண்டும், உன் சொத்துக்கான கணக்கு என்பதை குடுமியை பிடித்து ஆட்டி கேட்கிறது. ஆனால் இந்த ஜனநாயகத்தில், இந்த கார்ப்பரேட் உலகத்தில் அதுபோன்று வழிமுறை எதுவுமே இல்லை. எச்சி இலையை பிறக்கி திங்கக்கூடியவனும் இங்குதான் இருக்கின்றான். 4200 கோடிக்கு மாளிகை கட்டியிருக்கக்கூடிய அம்பானி இங்கதான் இருக்கிறான். 600 அறைகள் கட்டியிருக்கின்றானா? நீச்சல் குளங்கள் இருக்கின்றதா? ஏர்போர்ட் தளம் இருக்கின்றதா? இன்னும் என்னென்னலாம் இருக்கான். இந்தியா போன்ற ஒரு ஏழை நாட்டில் 4200 கோடியில் வீடு கட்டியிருக்கக்கூடிய கார்பரேட் அதிபன் இங்கதான் இருக்கிறான். மகளின் கல்யாணத்துகளை 700 கோடி 800 கோடியில் கட்டி செலவு செய்யக்கூடியவன் இங்கதான் இருக்கிறான். அப்ப இவனுக்கு எப்படி Islam த்தை பிடிக்கும்? இப்ப தெரியுதா? Islam வைத்திருக்கக்கூடிய பொருள்வாதம் என்பது அது ஆடம்பரத்தை, அபகரிப்பை உளுத்து ஒழுக்குகின்றது. அது தேவையுடைய மக்களுக்கு வாங்கி நிர்வாகம் செய்ய சொல்கின்றது. அப்படி என்று சொன்னால் இந்த Islam த்தை இந்த அதிகார வர்க்கத்தோடு சேர்ந்து இந்த முதலாளித்துவம் எதிர்க்க வேண்டும். இது எல்லா காலகட்டத்திலுமே இருந்துச்சு. முதலில் மீடியா சொன்னால் நம்முடைய வாய் தான் பெரிய மீடியா. இன்னைக்கு அது பரிணாமம் பெற்று பத்திரிகைகளாக வேறு சில உருவங்களில் நமக்கு வந்திருக்குது. அந்த கார்பரேட் முதலாளிகள் பழைய காலத்தில் உள்ளவங்க என்ன செய்வாங்க, தொடர்ச்சியாக அந்த Islam த்தை பின்பற்றக்கூடியவர்களை Islam த்தை குறித்து தங்கள் பணங்களை செலவு செய்து அவதூறு செய்திகள், அவர்களுடைய மார்க்கத்துக்கு எதிரான தப்பும் தவறான விஷயங்களை பரப்பிக் கொண்டே இருந்தார்கள். இதுவும் எல்லா காலகட்டத்திலும் இருந்ததா அல்லாஹ் சொல்றான். திருக்குர்ஆனை நீங்கள் படித்தீர்கள் என்று சொன்னால், பாசிக் ஒருவன் தீய செய்தியை கொண்டு வரும் பொழுது இந்த மாதிரி தீய செய்திகளை தொடர்ச்சியாக அந்த சமூகத்திலும் சரி, நமக்கு முன்னர் வாழ்ந்த சமூகத்திலும் இதே கார்பரேட் முதலாளிகள் அப்ப உள்ள பவர்ஃபுல் மீடியாவான அந்த நாவை வைத்து செஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு பரிணாமமாயிருக்கு, அது அவர்களுக்கு வசதியாக போய்விட்டது. எங்கே இந்த Islam நம்முடைய இந்த உலக சொகுசு வாழ்க்கையை ஆட்டி படைத்து விடுமே என்ற அந்த அச்சத்தின் காரணமாக இந்த Islam த்தை ஆதிக்க சக்தியுடன் கேட்டு அப்படியே கைகோர்த்து நமக்கு எதிரான எல்லா செய்திகளையும் வாந்தி எடுப்பதில் முதலாவதாக இருப்பது யாருன்னு சொன்னால் கார்பரேட் மீடியாக்கள், அதனுடைய முதலாளிகள். மார்க்கண்டிய கட்ஜு சொன்னார், பிரஸ் கவுன்சில் ட்ரஸ்ட் ஆஃப் இந்தியாவுடைய தலைவர், எப்பா எதுக்கெடுத்தாலுமே இந்தியன் முஜாஹின் தானா? இந்தியாவில் எது நடந்தாலுமே இஸ்லாமிய பயங்கரவாதம் தானா? எங்க போனது உங்களுடைய பத்திரிகையாளர்களின் மனநிலைமை?